என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. நாளைக்கு ஆடிப்பூரம், அதாவது 7/8/2024. ஆடிப்பூரம்னது நினைவுக்கு வர்றது யார் யார்? உலக அன்னையாகி உமாதேவி, அடுத்தது அருமையம்மா ஆண்டாள் நாச்சியார். ஆடிப்பூரம் என்னும் விழா ஆடி திங்களிலே பூரம் என்று அழைக்கப்படும் நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது கொண்டாடப்படுது. இந்த நட்சத்திரம் வானத்தில் ஒரு கட்டில் கால் போல காட்சி தருது அப்படிங்கிறாங்க ஜோதிடர்கள். இது தேவிக்குரிய திருநாளாகும். உலக மக்களை காப்பதற்காக உலக அன்னையாகிய உமாதேவி இந்த ஆடிப்பூர நன்னாளில் அவதரித்ததாக நம் புராணங்கள் கூறுகின்றன. அதனால் அம்பாளுக்குரிய விசேஷ நாளாக ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தன்று இந்த விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. அதோட தாய்மை என்பது பெண்களுக்கே உரித்தான ஒரு தனி சிறப்பு. உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுக்க ஒரு தாயால் தான் முடியும். நம்முடைய மானிட வழக்கமான சூழ் கொண்ட பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்துவது போல படைக்கும் அன்னையாயிருந்து கன்னி என்று மறைகள் பேசும் அம்பிகைக்கு நாம் வளைகாப்பு நடத்தி கண்டு களித்திடும் நாள் இந்த ஆடிப்பூர நன்னாள். ஆரணி சடைக்கடவுள் ஆரணி என புகழ அகிலாண்ட கோடியீன்ற அன்னையே பின்னையும் கன்னியென மறை பேசும் ஆனந்த ரூபமயிலே அப்படிங்கிறாரு வணக்கத்துக்குரிய தாயுமான சுவாமிகள். வளைகாப்பு என்ற சடங்கு கருவுற்ற பெண்களுக்கு அவரின் கணவர், பெற்றோர், உறவினர்களால் உற்றம் சுற்றம் எல்லாராலையும் செய்யப்படுற ஒரு சமய சடங்கு. அநேகமாக கருவுற்ற பெண்களுக்கு 5ஆம் மாதம் வளைகாப்பு நடத்தப்படுது. அவரவர் குடும்ப வழக்கப்படி 7 அல்லது 9ஆம் மாதங்களிலும் நடத்தப்படுறது. பங்குனி உத்தரத்தில் இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமணம் நடைபெற்றதை தொடர்ந்து ஆடிப்பூரத்தில் அனைத்து அம்பாள் கோயில்களில் இருக்கும் அம்பாள்களுக்கும் வளைகாப்பு செய்வது மரபாக நடந்துக்கிட்டு வருது. உலக உயிர்கள் அனைத்தையும் தன்னிலிருந்து உருவாக்கும் அன்னைக்கு இந்த ஆடிப்பூர நன்னாளில் வளைகாப்பு சடங்கு நடத்தி மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மயிலாப்பூர் கற்பகவல்லி அம்மன், திருவாரூர் கமலாம்பாள், நாகப்பட்டினத்தில் நீலாயதாட்சி அம்மன், திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை ஆகிய தலங்களில் உள்ள அம்மனுக்கு ஆடிப்பூரத்தன்று மதியம் சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெறும். இரவில் பல்லாயிரக்கணக்கான வளையல்களை கோர்த்து வளைகாப்பு நடத்தப்படும். அம்மன் கோவில்களில் ஆடிப்பூர தினத்தில் நடத்தப்படும் வளைகாப்பு சடங்கிற்கு வளையல் வாங்கி கொடுத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக நினைக்கப்படுது. வளைகாப்பு முடிந்ததும் அன்னையை அலங்கரித்த அனைத்து வளையல்களும் வளையல் பிரசாதமாக பெண் பக்தர்களுக்கு வழங்கப்படுது.
ஆடிப்பூரம் விழா சைவ சமயங்களில் ஆலயங்களில் மட்டுமில்லாது வைணவ தலங்களிலும் வெகு சிறப்பாக நடைபெறும் ஒரு பெரிய திருவிழா. ஏன்னா ஆண்டாள் அவதரித்த தினமும் இதே ஆடித்திங்கள் தான், இதே பூர நன்னாள் தான். பூமாதேவியே ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள் என்கின்றன புராணங்கள். எம்பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமாதேவியும் ஆடிப்பூர நன்னாளில் ஆண்டாளாக அவதரித்தாள். வணக்கத்துக்குரிய 12 ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வார் அவர்களின் நந்தவனத்தில் அவதரித்து அவரால் அருமையாக வளர்க்கப்பட்டு அந்த கண்ணனையே மிகச்சிறு வயது முதலே மணாளனாக மனதில் வரித்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஒவ்வொரு நொடியும் அவனையே நினைத்து வாழ்ந்த தந்தையார் அவனுக்கு தொடுத்த மாலையை தான் அணிந்து தான் அவனுக்கு பொருத்தமாக இருக்கிறோமா என்று கண்ணாடியில் அழகு பார்த்து இதையறிந்த பெரியாழ்வார் மகளை கடிந்து கொள்ள, ஆனால் அந்த அருள்மிகு ரங்கமன்னாரோ ஆண்டாளின் அணிந்த மாலையே தனக்கு ஓப்பு என்று பெரியாழ்வார்க்கு உணர்த்த அது முதல் சூடி கொடுத்த சுடற்கொடியாகி மணப்பருவத்தில் மணந்தால் ஸ்ரீரங்கநாதனைத்தான் மணப்பேன் என்று பிடிவாதம் பிடித்து எம்பெருமான் பெரியாழ்வாரின் கனவில் தோன்றி ஆண்டாளை மணக்கோலத்தில் அழைத்து வர கட்டளையிட அதன்படியே திருவரங்கத்திற்கு தந்தையால் அழைத்து வரப்பட்டு வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்க கனா கண்டு வந்தவள் அதே மணக்கோலத்துடன் அந்த அரங்கன் சன்னதிக்குள் நுழைய அடுத்த நொடி மனித கண்களுக்கு புலப்படாமல் அரங்கனுடன் ஐக்கியமாகிவிட்ட ஆண்டாள். ஓ, அவளுடைய காதலே மெய்யான காதல். பூர நட்சத்திரம் என்பது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரமாக அவருடைய ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரமாக இருக்குது. அதனால்தான் சுக்கிரனின் அம்சம் கொண்ட தெய்வம் ஸ்ரீரங்க ரங்கநாதர். அதனால தான் இந்த ஆடிப்பூர தினத்தில் பூமாதேவியை திருவல்லிபுத்தூரில் ஆண்டாளாக அவதரித்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை மணந்து அவருடன் ஐக்கியமானாள் என்கிறார்கள் பெரியவர்கள். எனவே இந்த நன்னாளில் திருவரங்கம், திருவில்லிபுத்தூர் போன்ற கோயில்களுக்கு சென்று பெருமாளையும் ஆண்டாள் தாயாரையும் வழிபடுவதால் பிரிந்த தம்பதியர் ஒற்றுமை உண்டாகும். சஷ்டாஷ்டக தோஷம் இருக்கும் தம்பதியர் தோஷம் நீங்கி மகிழ்ச்சியாக இல்லறம், தம்பதியருக்கு மகிழ்ச்சியான இல்லறம் அமையும். காதல் கைகூடவும் மனதிற்கு பிடித்த நபரை கைப்பிடிக்கவும் காதல் கிரகமான சுக்கிர பகவானின் அருள் வேண்டும். அந்த சுக்கிரன் அருள் இருந்தால் மட்டுமே காதலில் வெற்றி, கணவன் மனைவி ஒற்றுமை, தாம்பத்திய சுகம் போன்றவை உண்டாகும் என்கிறார்கள் விஷயம் தெரிந்த ஆன்மீக பெரியவர்கள்.
இன்னொரு தகவல் பிள்ளைகளா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற திருப்பதி பெருமாளுக்கு சாத்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்பட்டு தமிழ் மாதமான புரட்டாசியில் திருப்பதி பிரம்மோற்சவ விழாவில் குறிப்பாக கருட சேவை அன்று ஆண்டாள் சூடிய மலர் மாலையை பெருமாள் சூடிக்கொண்டு பவனி வருகிறார். இந்த மலர் மாலை துளசி, செவ்வந்தி மற்றும் சம்பங்கி பூக்களால் தொடுக்கப்பட்டதாக உள்ளது. இது இன்றும் நடைபெற்று வருகிறது. அதே போல திருப்பதி பெருமாளின் மலர் மாலை ஆண்டுதோறும் நடைபெறும் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவத்திற்காக அனுப்பப்படுகிறது. எனவே அற்புதமான இந்த ஆடிப்பூர விரதம் இருந்து அம்மனையும் ஆண்டாளையும் வழிபடுபவர்களுக்கு சீக்கிரத்தில் திருமண வரம் கைகூடும், நல்ல இல்லறம் அமையும், மகப்பேறு கிடைக்கும். இவற்றோடு கூட கூட்டு வணிகத்தில் பிணக்கு ஏற்பட்டு பிரிந்த நண்பர்கள், ஏதேதோ காரணங்களால் பிரிந்த நண்பர்கள் கூட இந்த ஆடிப்பூர நன்னாளில் அந்நியர்களை மனதார வணங்கினால் அவர்களும் மீண்டும் நல்ல நண்பர்களாகி விடுவார்கள் அப்படின்னும் விஷயம் தெரிஞ்ச பெரியவங்க சொல்கிறாங்க. அதோட சித்தர்களும் முனிவர்களும் இந்த நன்னாளில் தான் தங்களுடைய தவத்தை தொடங்குவதாகவும் புராணங்கள் எடுத்துரைக்கின்றன. இந்த ஆடிப்பூர விரதமானது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்ததுன்னா ரொம்ப விசேஷமா. பாரதம் புண்ணிய பூமி, அது கற்பிக்கும் வாழ்வியல் மேன்மையானது என்று உணர்ந்து கொள்ளுங்கள் அன்பு பிள்ளைகளா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஆன்மீகத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க தேடி தேடி படிங்க பிள்ளைங்களா. திரும்பவும் சொல்கிறேன், பாரதம் புண்ணிய பூமி. இதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் இல்லை கதையோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த். வாழ்க புண்ணிய பாரதம்.